சீனா பாகிஸ்தானுக்கு கிளி, இந்திய விமானப்படைக்கு கிடைக்கும் கேம் சேஞ்சர். அமெரிக்க ஆயுத உற்பத்தியாளரான எஃப் ரக போர் விமானத்தை தயாரிக்கும் லாக்ஹீட் மார்டின் இந்தியாவிற்கு எஃப் டுவெண்ட்டி ஒன் போர் விமானத்தை விற்பனை செய்ய முன்வந்திருக்கிறது. மேக் இன் இந்தியா முயற்சியின் கீழ் டாடா குழுமத்துடன் இணைந்து இந்தியாவின் இந்த விமானங்களை உற்பத்தி செய்ய தயாராக இருப்பதாக கூறியிருக்கிறது. உலகமே ஐந்தாம் தலைமுறை விமானங்களை நோக்கி நகர்ந்து வருகிறது. இந்தியாவுக்கும் அப்டேட் விமானங்கள் தேவைதான். இப்போது அமெரிக்க நிறுவனம் வழங்க இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கும் எஃப் இருபத்தி ஒன்று போர் விமானம் நாலு புள்ளி ஐந்தாம் தலைமுறை சேர்ந்ததாகும். எனவே இந்த ஆஃபரை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் என்று கேள்வி எழலாம். ஆனால் போரில் நவீன விமானங்களை விட மொத்த விமானங்களின் எண்ணிக்கை தான் முக்கியமாக உள்ளது. உதாரணத்துக்கு இந்தியாவிடம் இருப்பதிலேயே பலம் வாய்ந்த விமானம் என்று கேட்டால் கண்ணை மூடிக்கொண்டு ரஃபேல் என சொல்லிவிடலாம். ஆனால் இந்திய விமானப்படையின் பலம் எது என்று கேட்டால் அதற்கு பதில் ரஃபேல் கிடையாது. ரஷ்ய தயாரிப்பான எஸ்யூ முப்பது எம்கேஐ தான் இந்த விமானப்படையின் பலம். காரணம், நம்மிடம் மொத்தம் இரநூத்தி ஐம்பத்தொம்போது எஸ்யூ முப்பது எம்கேஐ விமானங்கள் இருக்கின்றன. இது ரஃபேலை விட நமக்கு அதிக பலத்தை கொடுக்கின்றது. ஆக எண்ணிக்கையில் தான் போரில் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிறது. எனவே ஐந்தாம் தலைமுறை விமானங்களை வாங்குவதை விட நாலு புள்ளி ஐந்தாம் தலைமுறை விமானங்களை எஃப் இருபத்தி ஒன்றை அதிகமாக வாங்குவதே சிறந்தது. விலையும் இதற்கு மற்றொரு முக்கிய காரணமாகும். எஃப் இருபத்தொன்னை தயாரிக்கும் லாக்ஹீட் மார்டின் நிறுவனம்தான் எஃப் முப்பத்தைந்து எனும் ஐந்தாம் தலைமுறை விமானங்களையும் தயாரிக்கிறது. ஆனால் இதன் விலை நூற்றி ஐம்பது மில்லியன் அமெரிக்க டாலர்களாகும். இதுவே எஃப் இருபத்தொன்று அப்கிரேட் ரகத்தின் விலை நூறு மில்லியன் தான். எனவே ஒப்பீட்டளவில் பார்த்தால் எஃப் இருபத்தொன்று வாங்குவதுதான் நல்ல யோசனையாக இருக்கும். அதே போல ஐந்தாம் தலைமுறை விமானங்களை காட்டிலும் சற்று குறைவான அம்சங்களை இது கொண்டிருந்தாலும் கடுகு சிரித்தாலும் காரம் குறையாது என்கிற கணக்காக எஃப் இருபத்தொன்று தீயாக வெடிக்கும் என்பதில் சந்தேகமில்லை. இது மட்டுமில்லாமல் இந்திய விமானப்படையின் தேவைகள் மற்றும் தனித்தன்மைகளுக்கு ஏற்ப இந்த விமானங்கள் வடிவமைக்கப்படும் என்று லாக்ஹீட் மார்டின் தலைமை நிர்வாக அதிகாரி ஜிம் டைக்லெட் கூறியுள்ளார். தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.